தேவன் தந்த சுதந்திரம் என்பது இன்றும் அவரால் சோதிக்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. உபாகமம் 30:15 வாசிக்கிறோம். உபாகமம் 30:15, இதோ ஜீவனையும் நன்மையையும் மரணத்தையும் தீமையையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன். நான் முன்னாடி உங்களுக்கு சொன்னேன், தீமை என்பது தேவனால் உண்டாக்கப்பட்டதல்ல. பிசாசு என்று சொல்லி ஒருத்தனை ஆண்டவர் உண்டாக்கல. சாத்தான், ஈவில் ஸ்பிரிட்ஸ் என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணல, அவைகளை உண்டாக்கவில்லை. அவைகளை செம்மையாய் தான் உண்டாக்கினார். அவர்களை நல்ல தூதர்களாக தான் உண்டாக்கினார். ஆனால் அவர்கள் தீமையை தெரிந்து கொண்டு விழுந்தபடியினாலே பாத்தீங்கன்னா அவர்களை ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஈவல் அப்படி சொல்றாரு. தீமை, துன்மார்க்கன் அப்படின்றதான வார்த்தையை ஆண்டவர் பயன்படுற. அப்ப தீமை என்பது தேவனால் உண்டாக்கப்பட்டதல்ல. ஆண்டவருக்கு விரோதமான சாய்ஸ அது அந்த ஸ்பிரிட்ஸா இருந்தாலும் சரி, மனிதர்களா இருந்தாலும் சரி, தெரிந்து கொள்ளும் பொழுது தீமை அப்படின்ட்டு அவர்களை குறித்து சொல்லப்படுகிறது. அவர்கள் செய்கிற காரியம் தீமையாக பார்க்கப்படுகிறது. அப்ப இந்த உபாகமம் 30:15 வாசிக்கிறோம், இதோ ஜீவனையும் நன்மையும் மரணத்தையும் தீமையும் இன்று உனக்கு முன்னே வைத்தேன் என்று ஆண்டவர் சொல்றார். என்ன விரும்புகிறார்? ஜீவனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும், நன்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். இன்றைக்கும் இந்த காரியத்தை ஆண்டவர் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். ஏன் நான் இப்ப பேசிக் கொண்டிருக்கிற இந்த வேளையில கூட உங்களிடத்துல ஒரு காரியம் எதிர்பார்க்கப்படுகிறது. என்னவென்று சொன்னால், சத்தியம் என்றால் நீ ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். இல்ல நாளைக்கு ஏற்றுக்கொள்ளணும், இன்னைக்கு தீமை பண்ணி கொண்டிருக்கிறேன்னு அர்த்தம். நான் ஏற்றுக்கொள்ளல, ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறேன். நான் முன்னாடி சொன்னதை போல இயேசு Christ வை ஏற்றுக்கொண்டாதானா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலே நீங்க என்ன பண்றீங்க, நீங்க ஒரு தவறு செய்கிறீங்க என்று சொல்லி அர்த்தம். நான் பிசாசை ஏற்றுக்கொள்ளலையே, அவனை தொழுது கொள்ளலையே நீ நினைக்கலாம். ஆனால் இயேசுவானவரை தெய்வம் என்று அறிந்து நீங்க தொழுது கொள்ளலைனா உங்களை அறியாதபடி நீங்க வேறொரு பக்கம் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அப்ப நன்மையையும் தீமையையும் மரணத்தையும் ஜீவனையும் உனக்கு முன்பாக வைத்தேன். எத்தனை பேர் இன்னைக்கு நீங்க கேட்கிறதான அந்த சுவிசேஷ வார்த்தைகளை உங்கள்கிட்ட வந்து சுவிசேஷம் அறிவிக்கிறாங்க, இதுதான் சத்தியம்னு சொல்றாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க? அது நன்மை தீமை நிறைந்ததுன்னு பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க? எக்ஸாக்ட்லி அது காரியம் இதை தான் குறிக்கிறது. என்ன அப்படின்னா, உங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படும் போது, சத்தியம் உங்களுக்கு அறிவிக்கப்படும் போது, இது ஆண்டவருடைய வார்த்தை, இதற்கு கீழ்ப்படி என்று சொல்லப்படும் பொழுது உங்களுக்கு முன்னாடி என்ன வைக்கப்படுகிறது என்று தெரியுமா? நன்மையும் தீமையும் ஜீவனும் மரணமும் வைக்கப்படுகிறது. நீங்க அதற்கு கீழ்ப்படியும் போது நன்மையை செய்கிறீங்க, நன்மையை தெரிந்து கொண்டு நன்மையை செய்கிறீர்கள், நீங்கள் ஜீவனை தெரிந்து கொள்கிறீர்கள் என்று சொல்லி அர்த்தம். அப்ப ஒருபொழுதும் என்ன பண்ணக்கூடாது, நமக்கு முன்பாக வைக்கப்படுகிற அத்தனையும் நன்மையும் கலந்திருக்குது, தீமையும் கலந்திருக்குது. நீங்க என்ன பண்ணணும், நன்மையை சூஸ் பண்ணி எடுக்கணும். இல்ல அப்படின்னு விட்டாலும் அது தீமைக்கு பின்பாக போகிறதற்கு ஏதுவான ஒரு காரியமா இருக்கிறது. திரும்பவும் சொல்லுகிறேன், Every day, every moment your free will is tested by God. உனக்கு முன்பாய் ஆண்டவர் கொடுத்திருக்கிறதான சுதந்திரத்தை அவர் எப்போதும் செக் பண்ணிட்டே தான் இருக்கிறார். என் பிள்ளை அவனுக்கு நான் கொடுத்ததான இந்த சுதந்திரத்தை பயன்படுத்தி என்ன தீமையை செய்து கொண்டிருக்கிறான், என்ன சூஸ் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறாரே. அப்படி நம்ம தீமை செய்யும் போதெல்லாம் நம்ம விழுந்து கொண்டுதான் இருக்கிறோம் என்பது உங்களுக்கு புரிய வேண்டும்.